மரியாதையா உன் மாமியா வீட்டுக்கு கிளம்பு, இல்லன்னு வச்சுக்க.
என் மருமக சொன்ன மாதிரி உன் செவிட்ட பேத்து பல்ல உருத்து உன் கையிலே தந்துரும் டி. ஐயோ ஐயோ, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி. அதே மாதிரி எங்க மாமியா வீட்டுக்கு போனாலும் எனக்கு அடி உழுது, இங்க எங்க அம்மா வீட்டுக்கு வந்தாலும் எனக்கு அடி உழுது. இனி இந்த வீட்டு பக்கமே வரமாட்டம்மா, நான் போறேன். கிளம்புடி கிளம்பு, இனி கொஞ்ச நாளைக்கு இந்த பக்கம் வந்துடாத. எங்க அம்மா எப்பவுமே என்ன செல்ல மகளே செல்ல மகளேன்னு சொல்லுவாவோ, ஆனா இப்ப இந்த வீட்டு பக்கமே வந்துடாதேன்னு சொல்லுதாவளே. அப்படி சொல்ல வச்சவளே நீ தானே. அடி பாவிகளா, எல்லாரும் ஒண்ணு கூடிட்டேடா. அதுலயும் முக்கியமா அந்த மரகதக்கா, இவங்களாலதான் எங்க அம்மாவும் எங்க மைனிகாரியும் சேர்ந்திருப்பாவோ. இல்லன்னா நான் எப்பவும் வரும்போது எங்க அம்மா கிட்ட ஏதாவது ஒண்ணு இலக்கி கொடுத்தாலே உடனே எங்க மைனிகாரி கிட்ட சண்டைக்கெல்லாம் போவாவோ. நான் என்ன பாவம் பண்ணுனேன், எனக்கு ஏன் இன்னைக்கு இந்த நிலைமை? ஆமா, இவ்வளவு நாளா பண்ணினது பூரா வேண்டாத்தன வேலை. இப்ப அவங்க அம்மாக்கு தெரிஞ்சு போச்சுல, அந்தால அழகா சொல்லுதால என்ன பாவம் பண்ணணும்னு. போகட்டும், இவளுக்கெல்லாம் எங்க நான் அடிபட்டாலும் புத்தி வராது. எங்கே செல்லும் இந்த பாதை?
போயிட்டாளா?
போட்டு, இனி இந்த பக்கமே வராண்டா. என் வீடு அப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க பரிமளா பாட்டி. அவ மாமியா வீட்லயும் பிரச்சனை பண்ணி பார்த்தா சரியா வரல, இங்க வந்தும் இப்ப பிரச்சனை பண்ணி பார்த்தா சரியா வரல. பாத்தியாலா, நீங்க வேற ரெண்டு அறைய கொடுத்து ஏசி விட்டேல, இனி கொஞ்சமாவது அவ மேனகா திருந்துவா. அப்படியெல்லாம் இல்லம்மா, நீ நினைக்க மாதிரிலாம் இல்ல. என் மவள திருந்தவே மாட்டா, நானே தானே சொல்லுதேன். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அதுக்குன்னு அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காம இருக்க முடியுமா? இப்படியே விட்டுட்டாலும் உங்க மகள்ல நீங்க தான் அக்கறையா இருக்கணும். போதம்மா, இவ்வளவு நாளா அவ மேல நான் அக்கறையா இருந்தது போதும். என் மருமக கூட சண்டையை போட்டுட்டு வீட்டுல நிம்மதி இல்லாம இருந்ததும் போதும். இனிமேலாவது வயசான காலத்துல உள்ள தண்ணியை குடிச்சுக்கிட்டு நான் நிம்மதியா இருக்கணும்னு நினைக்க மரகதம்.
எக்க விடுங்க, எல்லாம் சரியாகும். எங்க மாமியார் அவளை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டாவல்ல, இப்போதைக்கு அதுவே போதும்.
அதுவும் சரிதான் chinna ponnu. என்னைக்கா இருந்தாலும் இவ திருந்திதானே ஆகணும். அப்பதானே மாமியா வீட்லயும் சேப்பாவோ உங்க வீட்லயும் சேப்பியோ.
ஏக்க நீங்க நினைக்க மாதிரிலாம் இல்ல, 4 பேர் வேணும், நமக்கு சொந்த பந்தங்கள்லாம் வேணும்னு நினைக்கப்பட்ட ஆள் கிடையாதவா. மாமியார் வீட்டுக்கு போனா மாமியார் இவளுக்கு எல்லா வேலையும் பணிவிடையும் செய்யணும்னு நினைப்பா. இங்க வந்தா அப்படியே நானும் எங்க மாமியாரும் சண்டை போட்டுட்டு இருக்கணும். அவ நல்லா சோபால உட்கார்ந்துருப்பா, நான் அவளுக்கு வேலை வேலைக்கு வடிச்சு கொட்டணும்னு நினைப்பாக்கா. இப்படியாப்பட்ட இவெல்லாம் ஒரு நாளும் திருந்த மாட்டா.
அவ திருந்தினாலும் சரி, திருந்தாவளி போனாலும் சரி, ஆனா எனக்கு மட்டும் நல்லா தெரியுது, எங்கனையோ நல்ல பலத்த அடி வாங்கிட்டு வரதான் போறா. வேணும்னா பாரு, புதுசா ஒரு பீரோவும் துணிமணியும் வாங்கி கொடுத்துட்டானே என் மருமகளுக்கு. என்ன வறுத்து வந்துட்டா இவ்வளவு நேரமா? மரகதம், என் மகா திருந்திருவா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, இப்ப அவளை கூப்பிட்டு இந்த பீரோவை தூக்கிட்டு போன்னு சொன்னேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். வேண்டாம்னே சொல்ல மாட்டாளா, உடனே வண்டியை பிடிச்சிட்டு வந்து அலேக்கா தூக்கிட்டே போயிருவா பாத்துக்க. அது சரிதான், அவளும் அப்படியாப்பட்ட ஆளு தானே.
உங்க மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு அவ பாட்டு சண்டையை போட்டுக்கிட்டு இருப்பாவோ. உங்க வீட்டுல உள்ள என்ன பொருள் எல்லாம் இருக்கு எல்லாத்தையும் அள்ளிட்டு போலாம்னு தானே இருப்பா.
விடுங்கக்கா அவ பேச்ச எடுத்தாலே டென்ஷனா தான் ஆகுது.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவாரோ. ஒண்ணுமே புரியல உலகத்துல. இந்த வீட்டுக்குள்ள என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது. நல்லவங்களுக்கெல்லாம் சோதனை வரும்னு சொல்லுவாங்களே, அது இதுதானா? ஒண்ணுமே புரியல உலகத்துல. ஆஹா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாம பாடின பாட்ட மேனு செல்லம் பாடிக்கிட்டு இருக்கா. மேனு செல்லம், மேனுமா, மேனு செல்லம், என்னமாச்சு உனக்கு? இப்படி கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கா? வந்த விஷயம் என்னாச்சு? நான் சொன்ன விஷயத்தை வீட்டுக்குள்ள போய் பாத்தியா இல்லையா? மேனு செல்லம், எனக்கு இப்பதான் புரியுது. அந்த பீரோவை பார்த்து அசந்திருப்ப, பீரோல உள்ள துணிமணியை பார்த்து அப்படியே பிரமிச்சு போயிருப்பிய. அதையெல்லாம் எப்படி வண்டியில போட்டு எடுத்துட்டு போறதுன்னு யோசனையில தானே இப்படி பாட்டு பாடிட்டு உட்கார்ந்திருக்கா. உடன் பிறவா சகோதரி நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? வண்டியை கூட்டிட்டு வரணுமா இல்லனா லாரியை கூட்டிட்டு வரணுமா? சீக்கிரமா சொல்லு. போங்கக்கா, நீங்க வேற. நானே போக்கடை இல்லாம இப்படி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கேன். நீங்க என்னடான்னா லாரியை கூட்டிட்டு வரவா வண்டியை கூட்டிட்டு வரவான்னு கேட்டுக்கிட்டு இருக்கியே. ஐயோ மேனு செல்லம், அப்படின்னா நீ இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்கா? என்ன காரணம்னு சொல்லு. என் உடன்பிறவா சகோதரி, இப்படி எல்லாம் வருத்தப்படவே கூடாது, கண் கலங்கவும் கூடாது. இப்படி அழுதுகிட்டு இருக்கியே, அதுக்கு என்ன காரணம்? யார் என்ன சொன்னாங்கன்னு சொல்லு மேனகா. நான் அவங்கள ஒரு கை பாத்துருவேன். ஏக்கா, நீங்க சொன்ன மாதிரி நான் வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன்க்கா. அளவோல தேக்கு மர பீரோல எங்க அம்மா வாங்கி வச்சிருக்காவோ. நீங்க சொன்ன மாதிரி எங்க அம்மாவும் என் மைனிகாரியும் அப்படியே சண்டை போட்ட மாதிரி என்கிட்ட நடிக்கதாக்கா செஞ்சிருக்காவோ. மாமியார் மருமவளும் எவ்வளவு ஒத்துமையா இருக்காவோ தெரியுமாக்கா? எப்பவுமே எங்க அம்மா என்ன செல்ல மகளே செல்ல மகளேன்னு சொல்லுவாங்கல்லக்கா. இன்னைக்கு இந்த வீட்டு பக்கமே இனி வந்துடாதான்னு என்ன சொல்லிட்டாவோக்கா. எங்கக்கா போவே இனி நான் எங்க போவே? என்னது, உங்க அம்மா உன்னை இந்த வீட்டு பக்கமே வராதன்னு சொல்லிட்டாவளா? ஆமாக்கா, எங்க அம்மாவுக்கு தான் இப்ப என்ன பிடிக்கவே மாட்டேக்கா. அதான் சொன்னோம்ல, மாமியார் மருமவளும் ஒத்துமையா இருக்காவோன்னு. எங்க அம்மாவுக்கு எங்க மைனிகாரி மேலதான்க்கா அதிகமா பாசம் இருக்கு. இந்த சின்ன பொண்ணுக்கு ரொம்ப தான் திமிரு. எங்க மைனிகாரி எங்க அம்மாவும் சேர்ந்து என்ன அடிச்சு போட்டாவக்கா. என்னது, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒண்ணு அடிச்சு போட்டாவளா? ஆமாக்கா, ஆமா, எல்லாருமே சேர்ந்து என்ன அடிச்சு மிதிச்சு துவைச்சாவோ. பரவாயில்ல, நான் உள்ளூர்காரி. ஆனா அடுத்த ஊர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்த உடனே எல்லாருமே சேர்ந்து அடிச்சாவளா? என்ன உனக்காக கேட்கறதுக்கு நாதி இல்லன்னு நினைச்சிட்டாவளோ? மேனு செல்லம், உனக்காக கேட்கறதுக்கு நான் இருக்கேன்டா அக்கா, நான் இருக்கேன். நீ அழாத, வருத்தப்படாம அமைதியா உட்காரு. ஒரு நிமிஷத்துல இப்ப வாரேன். ஏன்க்கா வயித்த கீத்த கலக்குதோ? மேனுச்சல்லா, உனக்கு எப்பவுமே இந்த குறும்புத்தனம் ஜாஸ்தி. ஒரு நிமிஷம் போயிட்டு வரேன்னு சொன்னது எங்க தெரியுமா? எங்கக்கா? என் உடன்பிறவா சகோதரி மேனகாவை இப்படி அடிச்சு போட்டுட்டாங்கல்ல, அவங்க கிட்ட என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை நான் போய் கேட்டுட்டு வரேன். ஏக்கா வேண்டாம்க்கா, நான் சொல்லதை கேளுங்க. இங்க பாரு மேனுச்செல்லம், உனக்காக ஒண்ணுன்னு நான் துடிச்சு போயிருவோம்ல, கொஞ்சம் இருந்துக்க, நான் வீட்டுக்குள்ள போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன். எவ்வளவு திமிரு இருந்தா இந்த chinna ponnu அவங்க மாமியாரும் கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு என் மேனு செல்லத்தை போட்டு இப்படி அடிச்சிருப்பாவோ. பாவம் என் சகோதரி எப்படி உட்கார்ந்து வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்கா. மேனகாக்கு அம்மாவே சொன்னாங்களாமே இனி இந்த வீட்டு பக்கம் வராதன்னு. பாத்துருவோம், அதையும் தான் பாத்துருவோம். ஐயோ இந்த அக்கா வேற சொல்ல சொல்ல கேட்காம போறாவள. இங்க பாரு மருமவள, என் மவ இனி என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, ஆனா அவளை வீட்டுக்குள்ள சேர்க்கவே மாட்டேன் பாரு. ஆமா ஆமா, அவளை இனி வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டியோ. மருமக மேல பாசமா இருந்தாதான் நமக்கு வேளா வேலைக்கு சோறு போடுவான்னு நடிச்சுக்கிட்டு இருக்கிய. எவட்டியாவா என் குடும்ப விஷயத்துல தலையிடப்பட்டவா?
நாலு முடி வாங்கின அடியெல்லாம் பத்தலையோ?
ஏ கீதா, அடுத்த வீட்டு விஷயம்லாம் உனக்கு தேவையா? ஓஹோ, அப்படின்னா நீங்க மட்டும் என்ன இவங்க வீட்டு ஆளா? நீங்களும் பக்கத்து வீட்டுக்காரி தானே?
இங்க பாருங்க நாலு முடி, மரியாதையா கிளம்பி போயிருங்க. தேவையில்லாத பிரச்சனையை இழுத்து விடாதீங்க.
ஏ திருந்தாத சில்லட்ட சென்மமே, உன் கூட சேர்ந்துதான் என் மவளும் கேடு கெட்டு போயிருக்கா. உன்கிட்டலாம் இனி எங்களுக்கு என்னடி பேச்சு? மருமவள, மரகதம், <laughs> மூணு பேரும் நல்ல அளவோல போஸ் கொடுக்காவல்ல. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். <laughs> என்னமா ஒரு போஸ். <laughs> அப்புறம் எம்மா, எதாடி அம்மா கொண்டு போட்டாவளே. ஏக்கா, ஏக்கா என்னக்கா ஆச்சு? என் சோக கதைய கேளு தாய் குலமே. நியாயத்தை கேட்க போய் எல்லாருமா சேர்ந்து என்ன அநியாயமா அடிச்சு போட்டாவோ. சொன்னோம்ல அக்கா, நான் ஏற்கனவே வீட்டுக்குள்ள போகாதேன்னு. பரவாயில்ல, நான் உள்ளூர் காரி தானே, அடி வாங்கி வாங்கியே எனக்கு மறுத்து போச்சு. ஏக்கா, அப்ப அடிச்ச அடி உங்களுக்கு வலிலாம் இல்லையா? வலிக்குது, ஆனா அது வேற டிபார்ட்மெண்ட். மேனு செல்லம், இனி ஒரு நிமிஷம் கூட நம்ம இந்த இடத்துல இருக்க கூடாது. வா போவோம். எங்கக்கா போவே? இனி நான் எங்க போவேன்? என்ன எங்க மாமியார் வீட்டை விட்டு போன்னு சொன்னாவ. ஆனா நான் அவங்களுக்கு பதிலடியா என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லதுக்கு இது ஒண்ணு உங்க வீடு இல்ல, இதுவும் உங்க மாமியார் வீடுதான்னு சொல்லிட்டு தான்க்கா வந்தேன். என்ன சொன்னா வேணும் சொல்ல? உங்க மாமியார் கிட்ட இது உங்க வீடு இல்ல, உங்க மாமியார் வீடுன்னு சொன்னியா? ஆமாக்கா, அது எங்க மாமியார் வீடு இல்ல, எங்க மாமியாரோட மாமியார் வீடு. இனி கவலைப்படாத சகோதரி, உனக்காக இனி நான் இருக்கேன். வா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன். வா மேனு செல்லம், நாம போவோம். சரிக்கா.
எங்கக்கா கூட்டிட்டு போறியே என்ன? வான்னு சொல்லுதாம்ல. ஏய் அம்மா, உள்ளூர்காரினாலும் ஒரே அடியில 3 பேரும் என்ன நிமித்த எடுத்துட்டாவல. எம்மா எம்மம்மா, என்னக்கா உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிய? ஆமா, உனக்கு தான் போக்கடை இல்லைன்னு சொன்ன, எனக்குமா போக்கடை இல்ல? நீ தனியா கஷ்டப்படுறதை என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது மேனகா. அதனால தான் எங்க வீட்டுக்கு உன்னை கூட்டிட்டு வந்தேன். அடி வாங்கி இவ்வளவு தூரம் நடந்து வந்ததுல கொஞ்சம் சடவா இருக்கு பத்துக்க. வா, அந்த படுப்பனையில கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுப்போம். அதுக்கப்புறமா உன்னை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறேன். சரிக்கா. எப்பா, எல்லார்கிட்டயும் அடி வாங்கி வாங்கி மறுத்து போனாலும் இந்த சின்ன பொண்ணுகிட்டையும் மரகதக்கா கிட்டையும் அடி வாங்கினா மட்டும் தனியாவே ஒரு வழி எடுக்கு. அம்மா. ஏக்கா, இது உங்க வீடா இல்லனா உங்க மாமியார் வீடாக்கா? ஏ மீனு, இது என் வீடுதான். தைரியமா உட்காரு, உன்னை யாரும் வெளிய போன்னு சொல்லவே மாட்டாவோ. சரிக்கா. இந்த பியாதில போவ எங்கதான் போனாலும் என்னமோ ஆபீஸ் உத்தியோகத்துக்கு போன மாதிரி தான். காலையில 9 மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்பிடுவா, ராத்திரி 7 மணி போல வீட்டுக்கு வருவா. எங்கனா எந்த தெருவுல யார் வீட்டுல அடி வாங்கிட்டு கிடக்காளோ. இவளுக்கெல்லாம் வீடு கொடுத்தனோட ஒண்ணும் கிடையாது. வீட்டு வேலை செய்யணுமே, வீடெல்லாம் அப்படியே கிடக்கான்னு கொஞ்சமாவது அவளுக்கு பொறுப்பு இருக்கா? ஆமா, அவளுக்கு தான் பொறுப்பு இருந்தா இப்படியே எல்லார்கிட்டையும் அடியும் மிதியும் வாங்கிட்டு கிடப்பா. கொழுப்பு எடுத்தவ இன்னைக்கு வரட்டும், அவ தலையில சாணிய கரைச்சி ஊத்தாம விட மாட்டோம்ல. எப்பதான் வாரான்னு பாப்பமே. ஏக்கா, உங்க மாமியார் உங்க மேல தண்ணிய ஊத்திட்டாவோ. ஏத்தே, என்னதே உங்க மனசுல என்ன நினைச்சிருக்கீங்க? என் மேல இப்படி தண்ணிய வாரி ஊத்திட்டேல? எனக்கு சோறு வடிச்சு சுடு தண்ணிய குடிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதுக்குன்னு ஆறுன தண்ணிய இப்படி மேலயா ஊத்துவியா? என் கூறு கட்டவள, ஊர் உலகத்துல எல்லாம் அடிய வாங்கிக்கிட்டு கண்ணு வீங்கி போய் இங்க வந்தா உட்கார்ந்திருக்க. உன் மேல சாணிய கரைச்சு தண்ணிய ஊத்தணும்னு நினைச்சேன். ச்சே, வீடு கழுவுன தண்ணியெல்லாம் ஊத்திவிட்டேன். என்னத்தை சொல்லுவியா? வீடு கழுவுன தண்ணியா? கொஞ்சம் இருட்டி, இங்க தானே உட்கார்ந்திருக்க. நான் போய் சாணிய கரைச்சு கொண்டு வரேன், உன் தலையோட ஊத்த. ஏக்கா, இனி ஒரு நிமிஷம் கூட அங்க இருக்க கூடாது. உங்க மாமியாரு உங்க மேல வீடு கழுவுன தண்ணிய கோரி ஊத்தி விட்டாவோ. இப்போ சாணிய கரைச்சு எடுத்துட்டு வர போயிருக்காவோ. வாங்க, நாம எஸ்கேப் ஆயிரலாம். அடி பாவிகளா, போற இடமெல்லாம் கண்ணி வெடியெல்லாம் இருக்கு. நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்?